Welcome to Shehzaad view. அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் நிறுவனம் இந்தியாவில் உள்நாட்டு நுகர்வோர் மின் அணுவியல் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் சந்தையில் கால் பதிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் முதல் பணக்காரரான முகேஷ் அம்பானியின் கட்டுப்பாட்டில் இயங்கும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் இப்போது வீட்டு உபயோக எலக்ட்ரானிக் சாதனங்களை உள்நாட்டிலேயே உருவாக்கி மிகவும் குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளது. அதாவது AC, fridge, washing machine, TV, mixie போன்ற சாதனங்களை இந்தியாவில் அறிமுகம் செய்ய உள்ளது. இது இவங்களோட ஆரம்ப கட்டமாக மட்டுமே இவங்க சொல்கிறாங்க. இவங்க மக்களோட தேவை என்ன என்பதை அறிந்து அதற்கேற்ப இன்னும் பல புதிய சாதனங்களை ரிலையன்ஸ் நிறுவனம் அறிமுகம் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீட்டு உபயோக எலக்ட்ரானிக் சாதனங்களை ரிலையன்ஸ் நிறுவனம் அதற்கு சொந்தமான வைசர் என்ற பிராண்டின் கீழ் வெளியிட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரிலையன்ஸ் குழுமத்தின் கீழ் 2023-24ஆம் ஆண்டு நேரத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட புதிய எலக்ட்ரானிக் சாதன பிராண்டு தான் இந்த வைசர். இந்த பிராண்டின் கீழ் ரிலையன்ஸ் நிறுவனம் ஏற்கனவே ஏர்கூலர் சாதனத்தை இந்தியாவில் விற்பனை செய்துள்ளது. இந்த ஏர்கூலரோட ஆரம்ப விலை 7,999 ரூபா. இதோட கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 22 லிட்டர். இந்த கொள்ளளவு கொண்ட ஏர்கூலரோட விலை குறைவாகவே பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.